அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, இன்னும் கொஞ்ச நேரம் போனால் வெட்டியே போடுவான் போல இருக்கு ஐயா. அதுக்குள்ளே ஏதாச்சும் யோசிச்சாகணும். டேய், சிங்கத்தை அதோட குகைக்கு உள்ளதாண்டா சந்திச்சு இந்த கோச்சாக்கு பழக்கம். சூப்பர் கோச்சா. எங்கள் கோச்சாவை யாருன்னு நினச்ச? அங்கே போனால் தெரியும். மவனே, இப்படியே நீ பஞ்சு டைலாக் பேசிக்கிட்டு இருந்த இங்கேயே உன்னை பஞ்சர் ஆக்கிடுவேன். தம்பி, அட்ரஸ் கொடுத்துட்டு நீ கிளம்பு, நான் வந்து சேர்ந்துடுறேன். டேய், வண்டியோட தாண்டா வந்திருக்கேன், வந்து ஏறுடா. ஆஹா, நம்மளை கொண்டுட்டு போக தான் வந்திருக்கான். ரவுடியானது எவ்வளோ பெரிய தப்பு. ம், நம்ம பாட்டுக்கு செவனேன்னு ஒரு ஓரமாக தானையா வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ குலவெறியோடு நம்மளை அடிக்கிறதுக்கு வண்டியோடு வந்திருக்காங்க. போங்கடா, ரவுடிங்கிற பேரோட இந்த உலகத்தில் வாழ்கிறது ரொம்ப கஷ்டம்டா. ரவுடியாக வாழ்ந்தாலும் அடிக்கிறாங்க, ரவுடியாக இல்லைன்னாலும் அடிக்கிறாங்க. எப்படித்தாண்டா வாழ்கிறது? ம், ஏப்பா தம்பி, உங்களுக்கும் எனக்கும் என்னப்பா முன்பகை? என்ன கொண்டு போகிறதுக்கு வண்டி கட்டிட்டு வந்திருக்கியேயா? ம்,
ஏய், உன் ஆளு தான் வாயை விட்டான். எங்கள் கோச்சாவை யாருன்னு நினச்ச மோதிப்பாருடான்னு. அதுதான் எங்கள் தலை என்னை அமுச்சிருக்காரு.
டேய், ஏன்டா, ஏன் இப்படி? நான் உனக்கு என்னடா பாவம் பண்ணேன்? ஆ? கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் கோத்து விட்டுட்டு வந்திருக்கியேடா. ஆ?
கொச்சா, நாங்கள் நாலு பேரும் நல்லா இருக்கணும்னா நீ யாராவது ஒருத்தனை அடிச்சுக்கிட்டே இருக்கணும். அதான்.
ஆஹா, இவனுங்க நாலு பேர் வாழ்கிறதுக்கு நாம் யாராவது ஒருத்தங்கிட்ட அடி வாங்கிட்டு தானேயா இருக்கோம். அது இவனுங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ம்,
டிஷ்யூ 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 டிஷ்யூ. ஏம்மா ஏப்பா ஏம்மா ஏப்பா பேசிகிட்டே இருக்காம கிளம்புடா.
தம்பி, மறுபடியும் மறுபடியும் நீ தேவையில்லாமல் என் மேலே கை வைக்கிற. இதுக்கெல்லாம் உன் தலைவன் பதில் சொல்லியே ஆகணும். ஆமாம்.
எங்கள் கோச்சா இன்னைக்கு உன் தலைவனை ஒரு வழி பண்ணிட்டு தான் வருவார்.
டேய், வாயை வச்சுட்டு சும்மா இருடா. அவன் இங்கேயே என்ன ஒரு வழி பண்ணிடுவான் போல இருக்கு. ம்? ஆஹா, இந்த நேரம் பார்த்து ஒரு ஐடியா கூட வரமாட்டேங்குதே ஐயா. ம்?
கொச்சா, சீக்கிரம் கிளம்பு கொச்சா. எனக்கு அப்படியே ரத்தமெல்லாம் துடிக்குது.
எனக்கு உடம்பெல்லாம் வலிக்குதேடா. ஆ? தம்பி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, வர்றேன்.
என்னது, இன்னும் கொஞ்ச நேரமா? எதுக்காக?
நான் ஒரு லிஸ்ட்டு ரெடி பண்ணணும். ஆமாம்.
என்ன லிஸ்ட்டு?
அதை தொண்டங்கிட்ட சொல்ல மாட்டேன், உன் தலைவங்கிட்ட தான் சொல்லுவேன். இந்த காமெடியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.